யானையின் வாலை பிடித்து வம்பிழுத்த இளைஞரை யானை துரத்திய காட்சிகள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. அதனை பார்க்கலாம்.
কাছে থাকবি না আমার, বুঝলি? আচ্ছা।
இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சிவகுமார். வணக்கம் சிவகுமார், இந்த இளைஞர் மீது ஏதேனும் நடவடிக்கை எடுக்க வாய்ப்புகள் உள்ளதா? கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். சமூக வலைதளங்கள் பிரபலமாவதற்காக வாலிபர்கள் என்ன பண்றாங்கன்னா, தங்கள் உயிரை துச்சமாக பணயம் வைத்து வீடியோக்கள் பதிவேற்றம் செய்து வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் காட்டுப்பகுதிக்கு சென்ற நண்பரோடு சென்ற வாலிபர்கள் தனிமையில் நின்ற காட்டு யானையின் வாலை பிடித்து வம்பு இழுத்துள்ளார். அப்போது ஆத்திரமடைந்த யானை வாலிபரை தாக்க துரத்தியுள்ளது. அப்போது வாலிபர் தலைதெறிக்க ஓடியதும் ஏற்கனவே அங்கு மோட்டார் சைக்கிள் நின்று கொண்டிருந்த சக நண்பர்கள் இதனை தனது செல்போனில் வீடியோ பதிவு செய்து தற்போது சமூக வலைதளங்கள் பதிவேற்றம் செய்துள்ளனர். தற்போது இந்த வீடியோ சமூக வலைதளங்கள் வைரலாக பரவி காண்போர் நெஞ்சை பதற வைக்கும் விதமாக உள்ளது. மேலும் சமூக ஆர்வலர்கள் இதுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். என்னன்னா, இந்த காட்டு யானையின் மீது யானையை அச்சுறுத்திய வாலிபரின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உங்களுக்கு நன்றி சிவகுமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.